கனிவின் பேரூற்றாய் திகழும் கருணை கண்களா கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 425வது பாடல்களை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 426வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். தந்தை தன்னிடம் பேசாததால் மனம் வருந்துகிறது என்றும் அவருக்கு என்ன நேர்ந்தது என்பதை சொல்லுமாறும் அன்னை கைகேயியிடம் ராமன் கூறுதல். பாடல் எண் 426. அன்பில் உயர் தந்தைக்கே ஆனதென்ன கூறிடுவீர், அன்னையே நின் மகன் துயரை ஆற வைத்தே ஆறிடுவீர். துன்ப நீரில் விழுந்த மான் போல் துவடு நிலை மாறிடவே அன்பு மொழி பேசு நெஞ்சால் ஆக்கும் இன்பத் தேரிடுவீர். இதுவே அந்த 426வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பில் உயர் தந்தைக்கே ஆனதென்ன கூறிடுவீர் என்ற முதல் வரிக்கான விளக்கம். மிகுந்த அன்பு கொண்ட தந்தையாகிய தயரத மன்னர் தன்னிடமும் கூட பேசாமல் படுத்திருந்த நிலை கண்டு துன்புற்ற ராமன் அதற்கான காரணத்தை அறிந்து கொள்ளும் முயற்சி செய்தவனாய் தனது தாயாகிய கைகேயிடம் தொடர்ந்து பேசினான். அன்பே மிகுந்த அன்னையே, எமது தந்தையான தயரதனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை கூறுவீர். அவருக்கு எந்த வகையான துன்பம் ஏற்பட்டதனால் அவர் மிகவும் நேசிக்கும் மகனாகிய என்னிடமும் கூட பேசவும் முடியாதவராய் இருக்கிறார். அன்னையே நின் மகன் துயரை ஆற வைத்தே ஆறிடுவீர். தந்தையின் துன்ப நிலை காரணமாய் என் மனத்துள்ளும் ஏற்பட்டிருக்கும் துயரத்தை நீக்கி தந்தையாகிய அவர் உற்ற துன்பம் எத்தகையது என்பதை யான் அறிந்து கொள்ளவும் அவரது துன்பத்தை போக்கவும் தங்களது பதில் உதவும் என்பதால் அப்பதிலை கூறி இங்கே நிலவும் துயர நிலையை போக்கி ஆற வைத்து மகிழ்ச்சி அடைய வைப்பதன் மூலம் உமது துயரையும் நீவிர் ஆற்றிக் கொள்வீராக. துன்ப நீரில் விழுந்த மான் போல் துவழு நிலை மாறிடவே. துன்ப நீர் எனப்படும் துன்பம் தரும் சேற்று நீரில் விழுந்த மானானது தனது உடல் சேற்றின் உள்ளே புகுந்த நிலையில் உயிரோடு வெளியேற முடியாமல் துன்புற்று மிகவும் துடித்தவாறே துவண்டு போகும் நிலையினை அடைவது போல் தந்தை உற்ற துன்ப நிலையையும் தந்தையின் துயரத்தை தாங்க முடியாமல் துன்புற்றிருக்கும் யான் கொண்ட துன்ப நிலையையும் மாற வைத்து இயல்பு நிலையை அடைந்திடும் வண்ணமாக ஆக்கி வைக்கும் தன்மை படைத்த அன்பு மொழி பேசு நெஞ்சால் ஆக்கும் இன்பத் தேரிடுவீர். வல்லமை மிகுந்த உமது அன்பான மொழிகளை பேசும் அன்பு மிகுந்த நெஞ்சத்தினால் ஆக்கித் தரும் இன்ப மொழி என்னும் இன்ப தேரானது இங்கே எழுந்து ஓடுமாறு செய்வீர் அம்மா என்று ராமன் தனது தாயாகிய கைகேயிடம் அன்புடன் வேண்டினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 427வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.